அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில் கரீம், அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் ஹமீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان واتقوا الله إن الله شديد العقاب. صدق الله العظيم. அளவற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே அனைத்து புகழும். சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், இமாம்கள், ஷுஹதாக்கள், சாலீன்கள், நல்லடியார்கள் அனைத்து முஸ்லிம்களின் மீதும் குறிப்பாக நம் அனைவரின் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மாயிதா என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலே இரண்டாவது வசனத்திலே கூறுகிறான், வ தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, அதாவது நன்மையிலும் இறையச்சத்திலும் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுங்கள். வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், பாவத்திலும் வரம்பு மீறலிலும் ஒருவருக்கொருவர் உதவி செய்து உதவி கொள்ளாதீர்கள். வத்தகுல்லாஹ், இந்த விஷயத்தில் அல்லாஹ்வை அஞ்சுங்கள். இன்னல்லாஹ் ஷதீதுல் இகாப், நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடுமை யார் பாவிகளாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு கடுமையான தண்டனை தரக்கூடியவனாக இருக்கிறான். அன்பானவர்களே, இந்த வசனம் நமக்கு சொல்லக்கூடிய விடயங்கள் என்னவென்றால், ஒரு மனிதன் நல்ல காரியங்கள் செய்தால், அவர் தக்வாவுடைய அடிப்படையில் நடந்தால் அவருக்கு உதவி செய்யுங்கள். ஒரு மனிதன் பாவியாக இருக்கிறான், ஒரு மனிதன் தவறு செய்கிறான், ஒரு மனிதன் குற்றம் செய்கிறான் என்று சொன்னால் அதில் அவருக்கு உதவி செய்யாதீர்கள். அதாவது அவனிடத்தில் சேராதீர்கள், அவனை புறக்கணித்து விடுங்கள் என்பது தான் இந்த வசனத்தின் பொருளாக இருக்கிறது. அன்பானவர்களே, மேலும் பாருங்க, கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவர் மீது கோபமாக இருக்கிறான் என்பதை நாம் எப்படி அறிவது? அல்லாஹ் ஒருவர் மீது கோபமாக இருக்கிறான், அல்லாஹ் ஒருவர் மீது சந்தோஷப்படுகிறான், இந்த நிலையை நாம் எப்படி அறிவது என்றால், பாருங்க, ஒரு அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவர் மீது கோபமாக இருக்கிறான் என்று சொன்னால் அவரது வாழ்க்கையை அல்லாஹ் சீரழிப்பதில்லை, அல்லாஹ் அவருடைய ரிஸ்கை பிடுங்குவதில்லை, தடுப்பதில்லை, வானிலிருந்து அவர் மீது கல்மழையை பொழிய செய்வதில்லை. மாறாக அல்லாஹ் என்ன செய்வான் என்றால், அவனுடைய அவனுடைய உள்ளத்திலே ஹதமல்லாஹு அலா குலூபிஹிம், அவனுடைய உள்ளத்திலே பாவி என்று முத்திரை குத்தி விடுவான். அந்த முத்திரை குத்தப்பட்ட பிறகு அவன் தொழக்கூடிய நேரங்கள் வந்தாலும் அவனால் தொழ முடியாது. நோன்புடைய காலங்கள் வந்தால் அவனால் நோன்பு நோக்க முடியாது. அவனிடத்தில் காசு பணங்கள் இருந்தாலும் ஹஜ் உம்ரா செய்ய முடியாது. அவனிடத்திலே செல்வங்கள் இருந்தாலும் அவனிடத்திலே செல்வங்கள் இருந்தாலும் எந்த உதவியும் எந்த தானமும் தர்மமும் செய்ய முடியாது. இது போன்ற நிலைமை ஒரு மனிதத்திலே இருந்தால், நம்மிடத்தில் இருந்தால் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உன் மீது கோபத்தில் இருக்கிறான். அல்லாஹ் உன் மீது கோபத்தில் இருக்கிறான் என்று சொன்னால் உன்னால் தொழ முடியாது, உன்னால் நோன்பு நோக்க முடியாது, உன்னால் ஹஜ் செய்ய முடியாது, உன்னால் உம்ரா செய்ய முடியாது, உன்னால் தான தர்மங்கள் செய்ய முடியாது. நல்ல காரியங்களை அல்லாஹ் பிடுங்கி விடுவான். அது போன்ற நிலை நம்மிடத்தில் இருந்தால் நம்முடைய மனசிலே மனசாட்சியில கை வைத்து பாருங்கள், நம்முடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்று. அப்படி இருந்தால் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேளுங்கள். இறைவா, இது போன்ற பாவங்களை நான் செய்து கொண்டிருக்கிறேன், என்னை மன்னித்து விடுவாயாக, என்னை இபாதத்தில் உற்சாகப்படுத்துவாயாக, உன்னுடைய தர்பாரில் என்னை சேர்த்துக் கொள்வாயாக என்று அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள், அல்லாஹ்விடத்தில் முறையிடுங்கள். முறையிட்ட பிறகு, அதாவது இபாதத்தின் மீது உற்சாகம் வந்தால், இபாதத்தின் மீது உனக்கு அழைப்பு வந்தால், இபாதத்தை நீ செய்தால் அல்லாஹ் உன்னை பொருந்தி கொண்டான் என்று அர்த்தம். இல்லை என்றால் அல்லாஹ் உன் மீது கோபத்தில் இருக்கிறான். எப்படிப்பட்ட விஷயம் பாருங்க சகோதரன், நாம் சிந்திப்பதே கிடையாது. இந்த விஷயத்தில் நாம் கவனம் செலுத்துவதே கிடையாது. அல்லாஹ் நம் மீது எப்படி கோபமாக இருக்கிறான், எப்படி சந்தோஷமாக இருக்கிறான் என்பதை நாம் அறியாத நிலையில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம்.
கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மேலும் பாருங்க, உங்களிடத்திலே யாராவது உதவி கேட்டு வந்தால், உங்களிடத்திலே யாராவது உதவி கேட்டு வந்தால் மனம் மகிழ சந்தோஷமாக அவருக்கு உதவி செய்யுங்க. உங்களால் எவ்வளவு முடியுமோ உங்களுடைய சக்திக்கு ஏற்றவாறு உதவி செய்யுங்க. அதுவும் சந்தோஷமாக சிரித்துக் கொண்டே செய்யுங்க. ஏன் தெரியுமா? அல்லாஹ் உன்னை தரக்கூடிய நிலையில வைத்திருக்கிறான், அவனை பெறக்கூடிய நிலையில வைத்திருக்கிறான். இதை இது அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வுக்கு எந்த கரம் பிடிக்கும் தெரியுமா? பெரும் கரத்தை விட யார் கே யாசகம் கேட்கிறார்களோ, யார் உதவி கேட்கிறார்கள் கேட்கிறார்களோ இந்த கரத்தை விட யார் கொடுக்கின்றார்களோ அந்த கரம் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. எனவே அன்பானவர்களே, நமக்கு கொடுக்கக்கூடிய நிலைமை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்று சொன்னால் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக உதவி செய்யுங்கள், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள். இந்த விஷயமும் ஒவ்வொரு முஸ்லீம் கவனத்தில் கொள்ள வேண்டும் அன்பானவர்களே. மேலும் பாருங்க அன்பானவர்களே, இந்த உலகத்துல மனிதன் இருக்கான் இல்லையா? மனிதனுடைய அந்தஸ்து வந்து மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து. அவருக்கு பெயர் என்ன தெரியுமா? அஷ்ரஃபுல் மஹ்லுகாத். அஷ்ரஃபுல் மஹ்லுகாத் என்றால் படைப்பினங்களிலே உயர்ந்த படைப்பு அல்லாஹ் மனித படைப்பு தான் படைத்திருக்கிறான். எப்படி? வானங்கள், பூமி, சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், கோள்கள், மரங்கள், செடிகள், கொடிகள், அதே போல தோட்டங்கள், துறவுகள், அதே போல தங்கம், வைரம், வைரூடியம், இதையெல்லாம் நாம் அழகு என்று சொல்கிறோம் இல்லையா? ஆனா அல்லாஹ் சொல்றான், அஷ்ரஃபுல் மஹ்லுகாத் இவன் இருக்கிறான் இல்லையா, இவன் தான் எல்லாத்தை விட உயர்ந்த படைப்பு, இவன் தான் சிறந்த படைப்பு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம். உலகத்தில் எவ்வளவு படைப்புகள் இருக்கிறதோ அனைத்து படைப்புகளை விட நான் மனித படைப்பை தான் உயர்ந்த படைப்பாக படைத்திருக்கிறேன். ஆனா மனுஷன் நிலைமை என்ன? இவ்வளவு பெரிய அந்தஸ்து அல்லாஹ் கொடுத்திருக்கான், இவ்வளவு பெரிய சிறப்பு அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கான். ஆனா ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷன் உயர்த்தி பேசுவது கிடையாது, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு மரியாதை தருவது கிடையாது. அவன் இடத்துல போய் கேளுங்க, ஏம்பா நாணயமான விஷயம் யார், நாணயமானது யார், வஃபாதார் யார், நன்றி உள்ளவன் யார் என்று ஒரு மனிதன் இன்னொரு மனித மனிதன் இடத்தில் கேட்டால் அவன் சொல்லுவான், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை காட்ட மாட்டான், ஒரு இன்சான் இன்னொரு இன்னொரு இன்சானை காட்ட மாட்டான். அவன் சொல்லுவான், நன்றியுள்ளது வஃபாதார் யார் என்றால் உதாரணம் தருவான், அதுதான் நாய் என்று சொல்லுவான்.
புத்தி எப்படி இருக்கு பாருங்க. அல்லாஹ் உயர்ந்த படைப்பை நம்மளை படைச்சிருக்கான். ஒரு உதாரணத்தை கொடுறான்னு சொன்னா நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்ன? நாணயமானது, நன்றி உள்ளது. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை காட்டுறது இல்ல, அது நாயை தான் காட்டுறான். எவ்வளவு சின்ன புத்தி நம்மளுக்கு வந்திருக்கு பாருங்க. அல்லாஹ் நம்மளை உயர்ந்த படைப்பா வச்சிருக்கான். ஆனா நம்முடைய சிந்தனை எங்க போகுது பாருங்க. சகோதரர்களே, இது போன்ற விஷயத்தை நாம் கவனம் செலுத்த வேண்டும். ஏன் என்று சொன்னால் இந்த விஷயங்கள் எல்லாம் சிந்திக்கக்கூடிய விஷயங்கள். அதே போன்று பாருங்க அன்பானவர்களே, மேலும் பாருங்க, உலகத்துல மக்களை பார்ப்போம், பல மக்களை பார்ப்போம் இல்லையா? ஆனா பாருங்க, நல்லவன் என்று சொன்னால் சந்தோஷப்படுறான். நல்லவனப்பா, இந்த மனிதர் ரொம்ப நல்லவர், ரொம்ப வல்லவர், ரொம்ப சிறப்பானவர், உண்மையானவர், ஹக்கானவர், ஐந்து வேளை தொழக்கூடியவர், நோன்பு நேரத்தை நோன்பு நோற்கக்கூடியவர், ஹாஜி ஹாஜியார் என்று சொன்னா உடம்புல ஒரு கோடி பட்டாம்பூச்சி பறக்குது சந்தோஷத்துல. இருக்கா இல்லையா? ஏன் நல்லவன் சொல்லி மக்கள் நல்லவன் என்று சொன்னால் அவ்வளவு சந்தோஷப்படுறோம். ஆனா இன்னொரு விஷயம் என்ன, இன்னொரு பக்கம் என்ன, நல்லவன் சொன்னா சந்தோஷப்படுறல்ல, ஏன் நல்லவனை வாழ்ற வாழ்றது இல்ல? ஏன் தொழுகையாளி வாழ வேண்டுமே, ஒரு ஆஜியார வாழலாமே, ஒரு அக்கானவரா வாழலாமே. அதாவது நீ நல்லவன் என்று சொல்லி கேள்வி கேட் கேள்வி கேட்டாலே நம்முடைய காதில் விழுந்தாலே இவ்வளவு சந்தோஷப்படுறோம், இவ்வளவு ஆனந்தம் அடைகிறோம். அந்த ஆனந்தத்தை நாம் நிரந்தரமாக பெற வேண்டும் என்றால் நாம் நல்லவனாக வாழக்கூடாதா? நாம் தொழுகையாளியாக வாழக்கூடாதா? உண்மையான ஆட்சியாராக வாழக்கூடாதா? சகோதரர்கள், மனிதனுடைய சிந்தனை எப்படி இருக்கு பாருங்க. நல்லவன் என்று சொன்னால் சந்தோஷப்படுறான், ஆனா நல்லவனை வாழ்றான்னு சொன்னா கஷ்டப்படுறான். சகோதரர்களே, இது போன்ற விஷயத்தை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நல்லவர் மக்கள் என்று மக்கள் சொன்னா சந்தோஷப்படுறோம் இல்லையா? நம்முடைய அந்த இடத்துல என்ன படிப்பினை பெறணும்னா கண்டிப்பாக நிரந்தரமாக என்னுடைய மௌத்து வரை நான் நல்லவன வாழ்வேன் என்று சபதம் எடுக்க வேண்டும். ஏன் என்றால் நல்லவன் என்று சொன்னால் அவன் கெட்டவனா இருந்தாலும் சந்தோஷப்படுறான், அவன் முனாஃபிகா இருந்தாலும் சந்தோஷப்படுறான், ஆஹா என்ன நல்லவன் சொல்லிட்டான்னு சொல்லிட்டு. ஆனா நல்லவனை ஏன் வாழ்றது இல்லை? எனவே அன்பானவர்களே, நல்லவராக யார் வாழ்கிறார்களோ அல்லாஹ் அவனை பொருந்திக் கொள்கிறான், அல்லாஹ் அவனை ஏற்றுக்கொள்கிறான், அல்லாஹ் அவனை அங்கீகரிக்கிறான். இந்த விஷயத்தை நாம் கண்டிப்பாக கவனம் செலுத்த வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மேலும் பாருங்க, உலகத்துல பாருங்க, எங்க பார்த்தாலும் பிரச்சனை. எந்த அளவுக்கு பிரச்சனைன்னு சொன்னா, ஒரு பிரச்சனையை நம்ம சொல்ல போனா உலகத்துல பல இடத்துல பாருங்க, பல பேர், அதிகமான பேர் பிரச்சனையிலே இருப்பாங்க. ஒரு பிரச்சனையை நாம் ஒரு ஒரு நபரிடம் சொல்ல போனால் அவன் என்ன செய்யறான் தெரியுமா? அவனுடைய இரண்டு பிரச்சனை நம்மளுக்கு சொல்றான்.
யார்கிட்ட ரெண்டு பிரச்சனை இருக்கிறது அவன்கிட்ட போய் சொன்னா அவன் அஞ்சு பிரச்சனை சொல்றான். இந்த மாதிரி இருந்தா சகோதரர்களே நம்முடைய பிரச்சனை தீருமா? நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் அல்லாஹ்விடத்தில் சுஜூத் செய்யுங்கள், அல்லாஹ்விடத்தில் முறையிடுங்கள். இறைவா, இந்த கஷ்டத்தில் நான் இருக்கிறேன், இந்த சிரமத்தில் நான் இருக்கிறேன், இந்த கஷ்டத்தை அகற்றுவாயாக, இந்த கஷ்டத்தை நீக்குவாயாக, இதை சோதனையாக இருந்தாலும் வெற்றி தருவாயாக என்று அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய பிரச்சனை வையுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் அதுக்கு நல்ல தீர்வு தருவான். அதை விட்டுட்டு என்ன செய்வான்? ஒரு மனுஷன் ஒரு மன ஒரு நபரை பிடிப்பான். அந்த நபர்கிட்ட போய் சொல்லுவான், எனக்கு இந்த பிரச்சனை, குடும்பத்துல இந்த பிரச்சனை, வியாபாரத்துல இந்த பிரச்சனை, அங்க இந்த பிரச்சனை, உன்னுடைய பிரச்சனை எல்லா பிரச்சனையும் கேட்பான். கேட்டுட்டு என்ன செய்வான் தெரியுமா? நீ போன பிறகு சிரிப்பான். நீ போன பிறகு சிரிப்பாங்க. நீ நினைச்சிட்டு இருக்க நம்முடைய பிரச்சனை அவன் கேட்டான்னு சொல்லிட்டு. நீ பின்னா நீ சென்ற பிறகு உன்னுடைய பிரச்சனையை நினைத்து அவன் சிரிப்பான், உன்னை கேலி செய்வான். ஆனால் உன்னுடைய பிரச்சனையை பார்த்து கேலி செய்யாதவன், சிரிக்காதவன் யாருன்னு சொன்னால் அல்லாஹ் மட்டும்தான். இது போன்ற நிலையை நாம் எப்ப பல பேர் சந்திச்சிருப்பாங்க. நாம் பார்த்து கொண்டிருக்கும் சகோதரர்களே, இந்த காலம் எப்படி ஆயிடுச்சு தெரியுமா? ஒரு பிரச்சனையை நாம் சொல்ல வேண்டும் என்றால், இப்ப பல இடத்துல ஆபீஸ் போட திறந்துட்டான் கவுன்சிலிங்னு சொல்லிட்டு. ஒரு பிரச்சனை சொல்ல போனா அவன் சொல்றான், பிரச்சனை குட்டி பிரச்சனை பெரிய பிரச்சனையா? சின்ன பிரச்சனைப்பா, அப்படியா ஆயிரம் ரூபாய் ஃபீஸ் கொடு. கொஞ்சம் நடுத்தரமான பிரச்சனையா மூவாயிரம் ரூபாய் ஃபீஸ் கொடு. கொஞ்சம் டீப்பான பிரச்சனையா ஐயாயிரம் ரூபாய் ஃபீஸ் கொடு. சகோதரர்களே, இப்படி அவன்கிட்ட போயிட்டு காசை கொடுத்து செலவழிக்கிறதை விட போலிகளிடம் சென்று உன்னுடைய கஷ்டத்தை சொல்வதை விட அல்லாவிடத்தில் முறையிடுங்கள், அல்லாவிடத்தில் சொல்லுங்கள், நிச்சயமாக உன்னுடைய கஷ்டத்தை போக்குவான். நம்முடைய கஷ்டத்தை போக்கக்கூடியவன் அல்லாவை தவிர வேறு எவனும் கிடையாது. மக்களிடம் சென்றால் அவன் சிரிப்பான தவிர, கேலி செய்வான தவிர வேறு ஒன்றும் செய்ய மாட்டான். இது போன்ற விஷயங்கள் தான் நடந்து கொண்டிருக்கிறது சகோதரர்களை. மேலும் பாருங்க அன்பானவர்களே, ஒரு ஜனாசா சஹாபாக்களுக்காக சஹாபாக்கள் அமர்ந்துட்டு இருக்காங்க. ஒரு ஜனாசா பிரேதம் எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அது சில மக்கள் சொன்னாங்க, இந்த ஜனாசா போகுது இல்லையா, அந்த மனுஷன் ரொம்ப நல்லவன்பா, ரொம்ப அக்கானவர், நல்லபடியா வாழ்ந்தார். அல்லாஹ்வின் தூதர் அந்த இடத்துல இருக்காங்க. சொல்றாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அௌஜப். திரும்ப சில நிமிடங்கள் எப்படி இன்னொரு ஜனாசா போகுது. மக்கள் பேசுகிறாங்க, இவர் ரொம்ப கெட்டவர், ரொம்ப துன்பம் தரக்கூடியவர். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அௌஜப். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க? அௌஜபான்னு சொல்லிட்டாங்க. இந்த விஷயத்தை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நீங்க வழக்கத்துக்கு மாறாக அவுஜபா அவுஜபான்னு இரண்டு விஷயங்கள் சொன்னீங்க, காரணம் என்ன? அப்போது அல்லாஹ்வின் தூதர் சொன்னார், சகோதரர்களே சிந்தித்து பாருங்க, மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு தரக்கூடிய ஹதீஸ். அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, ஒரு ஜனாசா போச்சு, ஒரு பிரேதத்தை தூக்கிட்டு போனாங்க, மக்கள் எல்லாம் பேசிக் கொண்டார்கள், இந்த மனுஷன் நல்லவன், இந்த மனுஷன் ஹக்கானவன், உலகத்துல நல்ல முறையில வாழ்ந்தான். அப்போது அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், அவர் மீது சொர்க்கம் கடமையாகிவிட்டது. அல்லாஹு அக்பர், எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. மக்கள் மூணு பேர் பேசிக்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க சொர்க்கம் கடமையாயிடுச்சு. அடுத்த ஜனாசா போச்சு இல்லையா, மக்கள் பேசிக்கிட்டாங்க, இவன் கெட்டவன், இவன் துரோகி, இவன் மோசமானவன், இவன் செத்தது மேல போச்சு. சொன்னோட அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, அவுஜபா. அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, இந்த மனிதனுக்கு நரகம் வாஜிபாயிடுச்சு. அல்லாஹ்வின் தூதர் எதை வச்சு நிர்ணயிக்க நிர்ணயிக்கிறாங்க? நான் மௌத்தா போறேன் இல்ல, இப்போ இல்ல, ஊர்ல அதாவது உயிரோடு இருக்கும்போது வசதியா இருந்தா, ஏதாவது உன்னுடைய டெக்னிக்கல் இருந்தா அதை பிடிக்கிறதுக்காக வாங்குறதுக்காக உன்னை நல்லவன் தான் சொல்லுவான். உன்னுடைய ஜனாசா போது இல்ல, உன்னுடைய ஜ நம்முடைய ஜனாசா போகும்போது மக்கள் தூய்மையான முறையில், இஹ்லாஸான முறையிலே, நல்ல முறையிலே இந்த மனுஷன் நல்ல மனுஷன்பா வஃபாத் ஆயிட்டான்னு சொன்னா ஒரு நாலு பேர் சொல்ல, சகோதரர்களே விரல் விட்டு எண்ணக்கூடியவர் அதிகமாக கூட வேண்டாம், விரல் விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்கள் நல்லவர் என்று சொன்னால் நீ சொர்க்கவாதி, விரல் விட்டு எண்ணக்கூடியவர் நீ கெட்டவன், இவன் செத்தது மேலா போச்சு என்று சொன்னால் நீ நரகவாதி. சகோதரரை சிந்தித்து பாருங்க, மனசுல கை வைத்து பாருங்கள், மனசாட்சியை தொட்டு பாருங்க. நாம் இதே இடத்தை மௌத்தா போயிட்டா நம்ம எத்தனை பேர் தூய்மையான முறையில நல்ல முறையில நல்லவன் என்று சொல்லுவான். அந்த நம்பிக்கை இருக்கா? அந்த மாதிரி வாழ்றோமா? அந்த மாதிரி இருக்கிறோமா? சகோதரரை சிந்தித்து பாரு, எப்பேற்பட்ட ஒரு விஷயம். மக்கள் நாலு பேர் நீ நல்லவன் என்று சொன்னால் நீ சொர்க்கவாதி, நாலு பேர் கெட்டவன் என்றால் நீ நரகவாதி. பாருங்க, சும்மா சொல்ல மாட்டான், அல்லாஹ் வாயில சொல்ல வைக்கிறான். எனவே அன்பானவர்களே, மக்கள் அதாவது நாம் நல்ல முறையில் வாழ வேண்டும். நல்ல முறையில் இருந்தால்தான் மௌத்துக்கு பிறகு இந்த மாதிரி வார்த்தைகள் வரும், இல்லை என்றால் கண்டிப்பா வராது. இந்த விஷயத்திலே முஸ்லிம் கவனம் செலுத்த வேண்டும். மேலும் பாருங்க அன்பானவர்களே, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா ஃபாத்திமத பின்த முஹம்மத் சலீனி மா ஷீதி மின் மாலி லா உக்னி அன்க மின் அல்லாஹி ஷையா. அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, ஓ ஃபாத்திமா, முஹம்மதுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவரை பார்த்து சொல்றாங்க, ஓ ஃபாத்திமா, உமக்கு இந்த உலக விஷயத்துல என்ன வேணும் கேளுங்க, நான் தர்றேன். ஆனால் மறுமையிலே அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, தன்னுடைய மகளை பார்த்து சொல்கிறார்கள், ஓ ஃபாத்திமா, இந்த உலகத்தில் உமக்கு என்ன வேண்டும் சொல்லுங்க, நான் தருகிறேன். ஆனால் மறுமையிலே உன்னிடத்தில் நன்மை இல்லை என்றால், உம்மிடத்திலே நல்ல நல்ல விஷயங்கள் இல்லை என்று சொன்னால் நானும் உனக்கு உதவி செய்ய முடியாது. யார் யாரை பார்த்து சொல்றாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய செல்ல மகள் ஃபாத்திமாவை பார்த்து சொல்கிறார்கள்.
எப்பேற்பட்ட படிப்பினை பாருங்க. இந்த படிப்பினை எப்படாவது நம்ம சிந்திச்சிருவோமா? எவ்வளவு அழகான படிப்பினை, எவ்வளவு சிந்திக்கக்கூடிய படிப்பினை. நாம் அமல் செய்தால்தான் மறுமையில வெற்றி பெறுவோம். இல்லை என்று சொன்னால் நமக்கு எந்த பார்சல் அனுப்பினாலும் வெற்றி பெற முடியாது. எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அன்பானவர்களே, மேலும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னு சொன்னா, ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு நற்செய்தி கிடைச்சிருக்கு இல்லையா? ஈரான் அவர் இஸ்ரேலுடைய விஷயம். அன்பானவர்களே, அந்த இஸ்ரேல் இருக்கான் இல்லையா, முஸ்லிம்களை அடி அடின்னு அடிச்சிட்டு இருந்தான். எந்த அளவுக்கு அடிச்சான்னா நாற்பத்தி மூணாயிரம் முஸ்லிம்கள், பெண்கள், குழந்தைகளை படுகொலை செய்தான். ஷஹீதாக்கு நான் கொல்லப்பட்டான். ஒரு லட்சம் மக்கள் நிரந்தர ஊனம், நிரந்தர ஊனம், நிரந்தர ஊனம் என்றால் திரும்ப அவனை சரியான நிலை கொண்டு வர முடியாது. பத்து லட்சம் வீடுகளை இடித்து தரை தரைமட்டமாக்கினான். உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த வல்லரசு நாய்களாவது வாய் திறந்துச்சா? ஹியூமன் ரைட்ஸ் சொல்றான். இப்ப என்ன செய்யறான்? ஈரான் வந்து யார இஸ்ரேல் மேல் தாக்குனா சரியான தாக்குதல். சகோதரி, எந்த அளவுக்கு தாக்குதல் சொன்னா, ஃபத்தா ஹைபர் சோனிக் மிசைல் இருக்குல்ல, அதை ஈரான் என்ன இஸ்ரேல் மேல் செலுத்தினான். சகோதரரை சிந்தித்து பாருங்க. போர் எவ்வளவு நேரம் எவ்வளவு நேரம் எவ்வளவு நேரம் நடந்துச்சு தெரியுமா? வெறும் பதினஞ்சு நிமிஷம் தான். வெறும் பதினஞ்சு நிமிஷம் தாங்க. இந்த மிசைல் ஈரான், அதான் ஈரான் அங்க ஏவினான். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன தெரியுமா? எவ்வளவு தூரத்துல இருக்கிறாருன்னா ரெண்டாயிரம் கிலோமீட்டர், ரெண்டாயிரம் கிலோமீட்டர், ரெண்டாயிரம் கிலோமீட்டர். அந்த மிசைலை தடுக்கக்கூடிய முனாஃபிக் அரபு நாட்டுக்காரன் செய்தான். ஜோர்டான் இருக்காலே இன்னைக்கு மன்ன அந்த நாயம் செய்தான். அதையும் மீறி இஸ்ரேல், அதாவது ஈரான் இஸ்ரேல் மீது தாக்கியது. சரியான தாக்குதல். சகோதரர்களே, அவனுடைய ராணுவ முகாம்கள், அவன் எதெல்லாம் மைனா வச்சிருந்தானோ எல்லா இடத்திலையும் தாக்கினான். எந்த அளவுக்குன்னா ஈரான் சொன்னான், நான் பயங்கரமான பாதுகாப்பு வச்சிருக்கேன், இரும்பு கவசங்கள் இருக்கிறது, அந்த ரேடார் இருக்கு, அது இருக்கு, அது இருக்குன்னு சொல்லிட்டு சகோதரர்களே ஈரான் தாக்கினான். அந்த ராடாருக்கு மெசேஜ் போறதுக்குள்ள முடிஞ்சு போச்சு. எவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளவு பெரிய விஷயம். உலக நாடுகளை பயந்து போய்விட்டார்கள். யார் பயந்தான்? அமெரிக்கா பயந்து விட்டான், பிரிட்டன் பயந்து விட்டான், கனடா பயந்து விட்டான். இந்த இது ஒரு லூஸ் ஒண்ணுக்கு ஜப்பான், அவங்க அவன் சொல்றான் கடுமையான கண்டனம், கடுமையான கண்டனம். ஏண்டா நாய்களா தூங்கிட்டு இருந்தீங்களா? நாற்பத்தி மூணாயிரம் பேர் கொலை செய்த எங்கடா போயிருந்தீங்க? எவனா கேட்டாலும் பாருங்க சகோதரர்களே, முஸ்லிம் கொலை செய்தால் உலகமே அமைதியாக இருக்கிறது. இஸ்ரேல ராணுவத்தை தான் நானூறு பேர் சாவடிச்சிருக்கான் பாருங்க. இஸ்ரேல் அதாவது ஈரான் இருக்கான எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. இந்த சமயத்தில் நடச்சிருந்தா அந்த ஏவுகணை மக்கள் மீது திருப்பி இருந்தார் ஒரு லட்சம் பேர் செத்திருப்பான்.
அப்படி செய்யல, எல்லா இராணுவ தளவாடங்கள் இராணுவத்தை மட்டும்தான் அடிச்சாங்க. இந்த நேரத்தில் கூட சரியத்தை பார்த்திருக்காங்க பாருங்க. ஆனா அந்த நாய்கள் பார்ப்பது கிடையாது. எனவே அன்பானவர்களை, மிகப்பெரிய ஒரு நல்ல செய்தி. நீண்ட நாளைக்கு பிறகு எல்லோரும் சோர்ந்து போயிட்டோம், என்னடா முஸ்லீம் தலைவனா பார்த்து தூக்கிட்டு இருக்கானே தூக்கிட்டு இருக்கானு சொல்லிட்டு. ஆனா இந்த மிசைல்ஸை பார்த்து, இந்த வெப்பன்ஸை பார்த்து உலக நாளே பயந்து நடுங்கி கொண்டிருக்கிறான். அந்த ஒரு பலத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கிறான். அதற்காக சகோதரர்களே, ஈரானுக்காக துவா செய்யுங்கள். அவருடைய கரத்தை வலுவாக்க வலுவாக்க துவா செய்யுங்கள். அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள். ஏன் என்று சொன்னால் ஐம்பத்தி ரெண்டு முஸ்லீம் நாடுகள் சுன்னத் வல் ஜமாத் எல்லாம் தூங்கிட்டு இருக்கான், ஒருத்தவங்க உதவி செய்யல. ஈரான் தான் ஷியா. அல்லாஹ் அவனுக்கு தௌஃபீக் தரணும். அவன் தான் உதவி செய்தான், அவன் தான் அடிக்கிறான், அவன் தான் ஹெல்ப் பண்றான். சகோதர, ஒரு நல்ல நீண்ட நாளைக்கு பிறகு நல்ல செய்தி கிடைத்திருக்கின்றது. அதற்காக இன்ஷா அல்லாஹ் முஸ்லிம்களுக்காக வேண்டி துவா செய்யுங்கள். உலக நாடுகள் அந்த வெறியர்கள் வெறி பிடித்து தான் அலைவார்கள். ஆனால் முஸ்லிம்கள் முறையாக இருப்பதற்கு அல்லாஹ்விடம் துவா கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த செய்தி இருக்கின்றது. நீண்ட நாளைக்கு பிறகு ஒரு செய்தி கிடைத்திருக்கு. ஆக மக்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து முஸ்லிம்களையும் நல்ல முறையில் வாழ்வதற்கு தௌஃபீக் தந்தருவானாக வேண்டி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.